வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. சார், மதுரை மாநகரில் வள்ளுவர் வாசகர் வட்டத்தினுடைய நேரடி பயிற்சி வகுப்பு ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சண்டே செயின்ட் மேரிஸ் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி, திருமலை நாயக்கர் மகால் அருகில் மதுரையில் ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கோம். எங்களுடைய பயிற்சி வகுப்புல சேர விரும்புவர்கள் கண்டிப்பாக நேரில் வந்து அட்மிஷன் வந்து போட்டுக்கலாம். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆனுவல் பிளானர்ல ஃபர்ஸ்ட் வந்து யூஜிடிஆர்பி நியமன தேர்வு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மேக்சிமம் ஜூலை, ஆகஸ்ட் அல்லது செப்டம்பருக்குள்ள எக்ஸாம் வந்து நடத்தணும். ஏன்னா ஆனுவல் பிளான்ல இருக்கக்கூடிய மாசத்துல எக்ஸாம் வைக்கிறது இல்லை. இருந்தாலும் அந்த மாசத்துல இருந்து ரெண்டு மாசம் கண்டிப்பா பின்னாடி போகலாம், முன்னாடி வர வாய்ப்பு இல்லை. அதனால எங்களுடைய பயிற்சி மையத்துல யூஜிடிஆர்பி தமிழ், பிஜிடிஆர்பி தமிழ் ரெண்டுக்குமே ஒரே பயிற்சி கட்டணத்துல ஆரம்பிக்கிறோம். ஃபர்ஸ்ட் வந்து யூஜிடிஆர்பி சிலபஸ் படி நடத்திடுவோம். யூஜிடிஆர்பிக்கும் பிஜிடிஆர்பிக்கும் ஒன்றும் சிலபஸ்ல வந்து வேரியேஷன்ஸ் இல்லை சார். பிஜிடிஆர்பி தமிழ் படிக்கிறவங்களுக்கு யூஜிடிஆர்பியில உள்ள அனைத்து பாடமும் இருக்கு. அதனால நீங்க பிஜிடிஆர்பிக்கு தனி சிலபஸ், யூஜிடிஆர்பிக்கு தனி சிலபஸ்ன்னு நினைக்க தேவையில்லை. வேணும்னா ரெண்டு சிலபஸும் எடுத்து கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. நாங்க கொடுக்கக்கூடிய மெட்டீரியல் வந்து யூஜிடிஆர்பி, பிஜிடிஆர்பி ரெண்டையுமே சேர்த்தியே கொடுத்துருவோம். அந்த மாதிரி தான் நாங்க போட்டிருக்கோம். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து யூஜிடிஆர்பிக்கு படிக்கிறீங்க நியமன தேர்வுக்கு அப்படின்னா வந்து நாங்க கொடுக்கக்கூடிய மெட்டீரியல்ல புதைபொருள் ஆய்வு, பண்பாட்டு பரவல், உலக செம்மொழிகள் இருக்கும். அதை நாங்க இப்ப வந்து நடத்த மாட்டோம். அதை நீங்க படிக்க தேவையில்லை. இன்கேஸ் நீங்க யூஜிடிஆர்பி, நான் பாசிட்டிவாவே சொல்றேன், படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போனீங்கன்னா மறுபடியும் நீங்க பிஜிடிஆர்பிக்காக தனி மெட்டீரியல் வாங்க தேவையில்லை. அதனால ஒரே ரெண்டு சிலபஸையும் உள்ளடக்கி மெட்டீரியலை நாங்க ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். இதுக்கு தனி மெட்டீரியல், இதுக்கு தனி மெட்டீரியல் கிடையாது. ஏன்னா நைன்டி பர்சன்ட் யூஜிடிஆர்பி படிக்கிறவங்க பிஜிடிஆர்பி படிப்பாங்க.
ஏன்னா யூஜிடிஆர்பி எழுதணும், நியமன தேர்வு எழுதணும், டெட் வந்து பாஸ் பண்ணிருக்கணும். ஆனா பிஜிடிஆர்பிக்கு எம்ஏ வித் பிஎட் இருந்ததுன்னா போதும். அதனால எல்லாமே வந்து பிஜிடிஆர்பி அதிகமான எண்ணிக்கையில வந்து எழுதுவாங்க பிஜி யூஜிடிஆர்பியை விட. இப்ப யூஜிடிஆர்பிக்கு அதாவது டெட்டு பேப்பர் டூ மார்க் வந்து கம்மி பண்ணிட்டாங்க. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதனால போட்டி ரொம்ப கடுமையா இருக்கும். ஏன்னா முதல்ல வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு மார்க் இருக்கணும். இப்ப பிசிக்கு எழுபத்தஞ்சு மார்க்கு, எஸ்சி எஸ்டிக்கு வந்து அறுபது மார்க் எடுத்தா போதும். அதனால குவாலிஃபை வந்து அதிகம் ஆவாங்க, டெட் வந்து பாஸ் பண்ணக்கூடியவங்க எண்ணிக்கை அதிகமாவாங்க. அதனால இந்த வருஷம் UGTRB-TAMIL, அதாவது நான் பொதுவா எல்லா சப்ஜெக்டும் அதிகமா எழுதக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால இந்த வருஷமே இந்த நியமன இந்த யூஜி டெட்டுல அதிகமான எண்ணிக்கையில எல்லா இதுலயுமே வந்து பாஸ் பண்ணுவாங்க. அதனால வந்து நாங்க ஃபர்ஸ்ட் வந்து நியமன தேர்வு உள்ள சிலபஸ் படி நாங்க நடத்திடுவோம். யூஜிடிஆர்பி எக்ஸாம் முடிச்சோடனே அப்படியே உங்களுக்கு பிஜிடிஆர்பி கண்டினியூ ஆகும். அந்த சமயத்துல வந்து சைக்காலஜி ஒன்றும் இல்லை சார், உங்களுக்கு டாபிக் வந்து கொஞ்சம் தான் வந்து வேரியேஷன்ஸ் ஆகிருக்கு, அந்த அளவுக்கு எல்லாம் ஒன்றும் கிடையாது. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நடத்திடுவோம். இன்னொன்னு வந்து எங்களுடைய ஸ்டடி மெட்டீரியல்லாம் கிட்டத்தட்ட நாலாயிரம் பக்கத்துக்கு மேல இருக்கும் சார். நாங்க முதல் முதல்ல நேரடி வகுப்பு ஆரம்பிக்கிறதுனால உங்க கையில ஸ்டடி மெட்டீரியலை கொடுத்துட்டு தான் நாங்க நடத்துவோம். அப்புறமேல் கொடுத்துக்கலாம், இப்ப கொடுத்துக்கலாம் அப்படின்லாம் கிடையாது. எல்லா ஸ்டடி மெட்டீரியலை வச்சு தான் நீங்க எப்படி ஸ்கூல்ல படிக்கிறீங்களோ அதே மாதிரி தான் மெட்டீரியலை கையில கொடுத்து தான் ஆசிரியர் வந்து நடத்துவாரு. அதே மாதிரி டெஸ்ட் எல்லாமே அன்லிமிட்டெட் டெஸ்ட், எண்ணிக்கையில அடங்காது. சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு பத்து டெஸ்ட் வைக்கணும், இருபது டெஸ்ட் வைக்கணும்னு கிடையாது. ஏன்னா நீங்க யூடியூப்லயே பார்த்துருக்கலாம், ஏகப்பட்ட டெஸ்ட். நான் யூடியூப்லயே வந்து ஃப்ரீ டெஸ்ட்டே ஏகப்பட்டது போட்டிருக்கேன். நாற்பது ஐம்பது டெஸ்ட்டுக்கு மேல யூடியூப்லயே உங்களுக்கு மாடல் டெஸ்ட் எல்லாமே போட்டிருக்கோம். அதே மாதிரி லாஸ்ட் யூஜிடிஆர்பில எங்களுடைய இன்ஸ்டிடியூட்ல கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு பேர் பாஸ் பண்ணி வேலைக்கு போயிருக்காங்க சார். ஃபர்ஸ்ட் நியமன தேர்வுல மாநிலத்துல முதல் இடத்தை பெற்றிருக்கோம். எங்களுடைய பயிற்சி நிறுவனத்துல படிச்ச திரு செல்வராஜ் அவர்கள் மாநிலத்துல முதலிடம் பெற்று தற்போது அரசு பள்ளியில தமிழாசிரியராக பணிபுரிஞ்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் ரேங்கு, நாலாவது ரேங்கு. சொல்ல போனா கிட்டத்தட்ட ஜெனரல் டேர்ம்ல மட்டும் பொது பிரிவுல மட்டும் இருபத்தி ஆறு பேர் எங்களுடைய இன்ஸ்டிடியூட்ல வந்து படிச்சவங்க போயிருக்காங்க. அறுபத்தி ஆறு மூணு பேத்துல இருபத்தி ஆறு பேரு ஜெனரல் டேர்ம்ல யூஜிடிஆர்பில செலக்ட் ஆயிருக்காங்க.
இன்னொன்னு, இதுக்கு வந்து சைக்காலஜி கிடையாது, முழுக்க முழுக்க நூத்தம்பது தமிழ் தான். இப்ப இந்த யூஜிடிஆர்பிக்கு தகுந்த மாதிரி எப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்பாங்க, எப்படி படிச்சா வேலைக்கு போலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எங்களுடைய பயிற்சி வகுப்பு இருக்கு. சார், மதுரையில மட்டும்தான் எங்களுடைய நேரடி வகுப்பு. ஆன்லைன் வகுப்பு தனியா இருக்கு. ஆன்லைன் வந்து திங்கள், புதன், வெள்ளி. உங்களுக்கு ஆன்லைன்னா நீங்க உலகத்துல எந்த மூலையில இருந்து வேணாலும் படிக்கலாம். திங்கட்கிழமை, புதன்கிழமை, வெள்ளி ஏழுல இருந்து எட்டரை மணி வரைக்கும் நடக்கும். உங்களுடைய ஆன்லைன்ல அட்மிஷன் போனாலும் சரி, நேரடி வகுப்புக்கு வேணும்னாலும் சரி, nine zero two five four two zero nine zero five அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. Valluvar Vasagar Vattam உங்களுடைய வெற்றிக்கு வழிகாட்டும் என்பது வெறும் வாய்ச்சொல் கிடையாது, மந்திர சொல். கீழே பாருங்க, டிஸ்கிரிப்ஷன்ல எங்களுடைய சக்சஸ் ஸ்டோரி, இந்த யூஜிடிஆர்பியில எங்களுடைய அச்சீவ்மெண்ட்ஸ் அடங்கிய வீடியோ எல்லாம் ஒரு ரெண்டு வீடியோ பக்கமா இப்ப லேட்டஸ்டா நடந்த பிஜிடிஆர்பியில வெற்றி பெற்றவர்கள் கொடுத்த உரை உரையாடல் இந்த வீடியோ எல்லாம் அனுப்பிவிடுறோம். ரெண்டு அல்லது மூணு வீடியோவை பார்த்தீங்கன்னா எங்களுடைய இன்ஸ்டிடியூட்டை பத்தி தெரிய வரும். Valluvar Vasagar Vattam அப்படின்னு நீங்க யூடியூப்ல சர்ச் பண்ணாலும் சரி, கூகுள்ல சர்ச் பண்ணாலும் கிட்டத்தட்ட எட்நூறு வீடியோ பக்கமா வரும். உங்களுக்கு தொல்காப்பியத்தை பத்தி தெரிஞ்சுக்கணுமா, நன்னூலை பத்தி தெரிஞ்சுக்கணுமா, புறப்பொருள் வெண்பாமாலையை பத்தி தெரிஞ்சுக்கணுமா, யாப்பருங்கல காரிகை தெரிஞ்சுக்கணுமா, ஒன்னு இல்லையும் கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு வீடியோ போட்டிருக்கேன் சார். என்னுடைய வீடியோவை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு பாதி படிச்ச மாதிரி இருக்கும். எல்லாத்துக்குமே வீடியோ இருக்கு, மொழி வரலாறு இருக்குது, உங்களுக்கு இலக்கணம் எல்லாமே இருக்கு. தெளிவா போர்டில் எழுதி போட்டு நடத்தி வைப்பேன். அந்த வீடியோ எல்லாம் பாருங்க. நன்றி, வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன்.